S D P I கட்சியின் வெல்லட்டும் மதச்சார்பின்மை மாநாட்டு தீர்மானம். முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை தேவை, சட்ட ரீதியான விடுதலை மட்டுமே. தமிழக சிறைகளில் உள்ள நீண்ட நாள் முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை கோரிக்கை என்பது பல்லாண்டு கோரிக்கையாகும். ஆட்சிக்கு வந்தவுடன் முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என தேர்தலுக்கு முன்பாக திமுக பிரச்சாரம் செய்து இஸ்லாமிய சமூகத்தின் வாக்குகளை பெற்றது. ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் எளிதில் விடுதலையாக முடியாத வகையில் அரசாணைகளை பிறப்பித்து முட்டுக்கட்டை போட்டு துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு எதிராக மிக பெரும் போராட்டங்கள் எழுந்த நிலையில் ஆதிநாதன் குழுவை அமைத்து அந்த குழு என்ன பரிந்துரைகள் அளித்தது என்பது கூட வெளிப்படையாக சொல்லாமல் முஸ்லிம் சிறைவாசிகள் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது சிறைவாசிகளை விடுதலை செய்ய ஆளுநருக்கு பரிந்துரை அளித்துள்ளதாக நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் அறிய முடிந்தது. நீண்ட நாள் முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை விவகாரத்தில் தற்போதைய தமிழக ஆளுநர் ஒப்புதல் அளிப்பார் என்ற நம்பிக்கை இல்லை. இந்த சூழலில் தமிழக அரசு அவர்களின் விடுதலைக்கான சட்ட ரீதியான மாற்று ஏற்பாடுகளை நோக்கி தனது நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் ஆளுநரின் ஒப்புதலுக்கு காத்திராமல் குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நானூத்தி முப்பத்தி ரெண்டு செக்ஷன் ஃபைவ் படி அவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என.